கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து பொங்கல் ஹாலிடேஸை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 14ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் லீவு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 நாள் லீவை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹாலிடேஸும் சரி, பொங்கல் அப்படின்னாலே சரி, இப்போ நம்ம எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம vidaamuyarchi படத்தோட ரிலீஸை தான். பொங்கல் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இப்போ vidaamuyarchi படத்தை ஞாபகம் வந்துட்டு வந்துட்டு போகுது. ஸோ அவங்க தான் படத்தை ரிலீஸ் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்னும் இதை ஏன் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம vidaamuyarchi படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிருச்சு. இதுதான் ஒரு உண்மையான விஷயம். படத்தோட வசூல், பாக்ஸ் ஆஃபீஸ், பட்ஜெட் இதெல்லாம் லைக்காக சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னாலுமே நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம படம் வந்து ஒரு 500 கோடியெல்லாம் டச் பண்ணும் அப்படின்ற ஆசை எப்பவுமே இருந்துட்டே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பொட்டன்ஷியல் இருந்திருக்கும். இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6 நாள் முதல் நாள் வசூலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் கழிச்சு நம்ம ஏகேயோட படம் வருது, ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வரதுனால லாஸ்ட்டாக தமிழ்நாட்டில் முதல் நாள் கலெக்ஷன் வந்து எந்தெந்த படங்கள் வந்து மிகப்பெரிய அளவு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் அந்த படத்தோட ரெக்கார்டெல்லாம் கண்டிப்பாக பிரேக் பண்ணும். அதுதான் ஒரு உண்மையான விஷயம். அதில் இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே படத்துக்கு கூட பெரிய படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வர கிடையாது. ஒரு கணக்கு சொல்லணும்னா நம்ம ஏகே சோலோ ரிலீஸ் தான் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா அருண் விஜய் நடிக்கிற வணங்கான் படம் மட்டும் கூட வந்துச்சு. கேம் சேஞ்சர் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தேட்டர் கிடைக்கல. நம்ம vidaamuyarchi படத்துக்கு தான் மேக்ஸிமம் தியேட்டர்ஸ் வந்து கிடைச்சிச்சு அப்படின்ற மாதிரி நியூஸ் போக சொல்லப்படுது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்க்கு இப்போ பயங்கரமான ஒரு டிசப்பாயின்மெண்ட்ல தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த பொங்கலை வந்து மிஸ் பண்ணிருச்சே நம்ம vidaamuyarchi படம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஏகே படங்கள் வந்து எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு பொங்கல், தீபாவளி எல்லா ஃபெஸ்டிவலுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து மைண்ட் செட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 6 நாள் அனௌன்ஸ்மெண்ட்டை கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க பொங்கலுக்கு, அதாவது 14ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும். இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. மேலும் நம்ம ஏகேவோட vidaamuyarchi படத்தோட அப்டேட்ஸ், அதே மாதிரி நம்ம ஏகேவோட அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கேம் பண்ணுறேன். Thank you friends.